வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐயோ அவருடன் டிராவல் செய்யவே முடியாது அப்படின்ட்டு பகீர் கிளப்பியிருக்காங்க ஒரு ப்ராப்ளம். யாரை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்மளும் தெரிஞ்சுக்கணும்ல, வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். dhanush உம் ரஜினிகாந்தின் மூத்த மகள் ஐஸ்வர்யாவும் நேற்று சட்டப்பூர்வமாக விவாகரத்து பெற்றாங்க. இதன் காரணமாக 20 வருட திருமண பந்தம் முடிவுக்கு வந்திருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, நயன்தாரா மீது நேற்று dhanush வழக்கு பதிவு செஞ்சிருக்காரு. இப்படி நேற்று முதல் dhanush தான் கோலிவுட்ல ஹெட்லைனாக இருந்து வராரு. சூழல் இப்படி இருக்க, பிரபல பாடகியும் நடிகையுமான suchithra dhanush குறித்து தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி அளிச்சிருக்காங்க. dhanush தமிழ் சினிமாவில் சிறந்த நடிகர் என்ற பெயரை பெற்றவர். அந்த பெயர் மட்டும் இல்லாமல் சர்ச்சைகளை அதிகம் சந்திக்கும் நடிகர் என்ற பெயரையும் அவர் பெற்றிருக்காரு. ரஜினியின் மூத்த மகள் ஐஸ்வர்யாவை காதலித்து 2004 திருமணம் செஞ்சு கொண்டாரு. அவர்களுக்கு யாத்ராலிங்கா என்ற 2 மகன்களும் இருக்காங்க. கிட்டத்தட்ட 20 வருடங்கள் வரை 2 பேரும் சேர்ந்து வாழ்ந்து வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கோலிவுட்டின் ஃபேவரட் ஜோடியாகவும் வலம் வந்தாங்க. சூழல் இப்படி இருக்க, சில வருடங்களுக்கு முன்பு பிரிந்த 2 பேரும் அண்மையில நீதிமன்றத்தில் சட்டப்பூர்வமாக விவாகரத்து கோரி மனு தாக்கல் செஞ்சாங்க. அந்த மனு மீதான விசாரணை தொடர்ந்து நடந்து வந்த சூழல்ல நேற்று தீர்ப்பு வழங்கியிருக்கு நீதிமன்றம். அதன்படி 2 பேருக்கும் சட்டப்பூர்வமாக விவாகரத்து கிடைச்சிருக்கு. இதனால கோலிவுட்டின் அதிர்ச்சி அடைஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் 2 பேரும் யோசிச்சிருந்திருக்கலாம் என்ற ஒரு தரப்பினாரும் கூறி வராங்க. இது ஒரு பக்கம் இருக்க, dhanush ஐ சுற்றி இன்னொரு சர்ச்சையும் எழுந்திருக்கு. அதாவது நயன்தாரா ஆவணப்படத்துல நானும் ரவுடிதான் படத்தின் ஃபுட்டேஜ்களை பயன்படுத்த dhanush அனுமதி மறுத்துவிட்டாரு. ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுக்கப்பட்ட வீடியோக்கள் சிலவற்றை அந்த ஆவணப்படத்துல பயன்படுத்தியிருந்தாங்க. இதன் காரணமாக dhanush உம் அவரது ரசிகர்கள் உச்சக்கட்ட கோபம் அடைஞ்சிருக்காங்க. இப்படி செய்யும் நயன் எதற்காக dhanush ஐ தாக்கி அறிக்கை வெளியிட வேண்டும் என்று கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. dhanush உம் இந்த விவாகரத்தை சட்டப்பூர்வமாக அணுகியிருக்காரு. நேற்று நயன்தாரா விக்னேஷ் சிவன் netflix நிறுவனம் மீது வழக்கு தொடர்ந்தார். இது குறித்து சம்பந்தப்பட்டவர்கள் பதிலளிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. இப்படி தொடர்ந்து dhanush ஐ சுற்றி பிரச்சனைகளாகவே ஓடிக்கொண்டிருக்கும் சூழல்ல பிரபல பாடகியும் நடிகையுமான suchithra dhanush குறித்து தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி அளிச்சிருக்காங்க. அந்த பேட்டியில அவங்க dhanush ஐ தாக்கி நயன் வெளியிட்ட அறிக்கைக்கு dhanush உடன் நடித்த நடிகைகளே ஆதரவு கொடுத்திருக்காங்க. தனிப்பட்ட ரீதியில அவர்களை dhanush கோபம் மூட்டியிருக்கலாம். அவர் ஒரு சைக்கோ, பார்ப்பதற்கு நல்லவர் போலவே இருப்பார். அவர் ஒன்றும் சிவகார்த்திகேயனுக்கோ அனிருத்துக்கோ வாய்ப்பு கொடுக்கல. நான் நயன் எல்லாம் dhanush இன் சங்காத்தமே வேண்டாம் என்று முடிவு செஞ்சு அவரிடம் இருந்து விலகி இருக்கோம். அவர் ஒரு ஏமாற்றக்கூடிய நபர். எனது வாழ்க்கையில சுச்சி லீக்ஸை செய்ததே dhanush தான். அவருடன் எல்லா நீண்ட நாட்களுக்கும் டிராவல் செய்யவே முடியாது. அந்த அளவுக்கு அவர் மோசமானவர். என்னை பொறுத்த வரைக்கும் dhanush என்பவர் ஒரு காமெடி பீஸ் தான் அப்படின்ட்டு பேசியிருக்காங்க. suchithraவோட இந்த பேட்டியில dhanush ரசிகர்கள் உச்சக்கட்ட கோபம் அடைஞ்சிருக்காங்க. suchithraவோட இந்த பேட்டியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான் காய்ஸ் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சினிமா பற்றின நியூஸை உடனே உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா Trendy Cinemaவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.